ஐம்பது ஆண்டுகளாக தமிழகத்தில் நிலவும் இருமுனை அரசியல் களம் பாஜகவின் வளர்ச்சியால் மும்முனை களமாக மாறியிருக்கிறது என்று தமிழக பாஜக பொதுச் செயலாளர் ராம சீனிவாசன் கூறியுள்ளார். தமிழகத்தில் அரசியல் மாற்றம் நிகழும் என்றும் ஹரியானா, அஸ்ஸாம், மேற்கு வங்க மாநிலங்கள் வரிசையில் தமிழகத்திலும் பாஜக வேகமான வளர்ச்சியை பெறும். அதை உறுதி செய்யும் வகையில் மக்களவை தேர்தல் முடிவுகள் அமையும். வெற்றியை விட வாக்கு சதவீதத்தை அதிகரிக்க பாஜக முயற்சிக்கிறது என்றும் ராம சீனிவாசன் பேசியுள்ளார். மத்திய பாஜக ஆட்சியில் தமிழகத்திற்கு திட்டங்கள், உதவித்தொகை, நிதி பங்கீட்டின் மதிப்பு என பத்து புள்ளி ஏழு ஆறு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் வழங்கப்பட்டுள்ளது என்று தமிழக பாஜக தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். நிர்வாக குளறுபடிகளால் பொதுமக்கள் திமுக அரசின் மீது கடும் கோபத்தில் இருப்பதை திசை திருப்ப ஏற்கனவே பல முறை தெளிவுபடுத்திய மத்திய அரசின் நிதி ஒதுக்கீடு குறித்த விவரங்களில் மீண்டும் ஒரு முறை பொய் கூறியிருக்கின்றனர். ஆட்சியில் இருக்கும்போது ஊழல் செய்வதில் மட்டும் கவனமாக இருந்துவிட்டு எதிர்க்கட்சியாக இருக்கும்போது மட்டும் மாநில உரிமைகள் பற்றி பேசும் திமுகவின் நாடகத்தை தமிழக மக்கள் நன்றாக உணர்ந்திருக்கின்றனர். நிதித்துறையில் அனுபவம் பெற்றவர் ஒரே ஆண்டில் முப்பதாயிரம் கோடி ரூபாய் சம்பாதித்ததை எளிதாக கண்டறிந்த தமிழக முன்னாள் நிதியமைச்சர் போன்றவர்களிடம் பொய் சொல்பவர்கள் ஆலோசனை கேட்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்றும் annamalai பேசியுள்ளார். சென்னை கோயம்பேடு பேருந்து முனையத்தின் அருகில் ஆம்னி பேருந்து நிறுவனங்களின் பணிமனைகளை பொதுமக்கள் ஏற்கனவே பயன்படுத்தியுள்ளதால் மறு உத்தரவு வரும் வரை அந்த இடங்களில் பயணிகளை ஏற்றி இறக்க பயன்படுத்தலாம் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை கடற்கரை தாம்பரம் இடையே பராமரிப்பு பணி காரணமாக ஞாயிற்றுக்கிழமை பிப்ரவரி பதினோராம் தேதி நாற்பத்தி நான்கு மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்பட உள்ளதாக சென்னை ரயில்வே கோட்டம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் மீது தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்த மறு ஆய்வு மனுக்களை தொடர்ந்து விசாரிக்கும்படி தலைமை நீதிபதி தனக்கு ஒதுக்கீடு செய்துள்ளதாக சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் அரசு தொடக்கப் பள்ளிகளில் காலியாக உள்ள ஆயிரத்து எழுநூற்று அறுபத்தி எட்டு இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான போட்டித் தேர்வு ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறும் என்று ஆசிரியர் தேர்வு வாரியம் தெரிவித்துள்ளது. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இரவில் அரசு பேருந்துகளை சிறைப்பிடித்து பொதுமக்கள் திடீரென போராட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் நேற்று இரவு அரசு பேருந்துகளை சிறைப்பிடித்து பொதுமக்கள் திடீரென போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
திருச்சிக்கு செல்ல போதிய பேருந்துகள் இல்லாததால் பல மணி நேரமாக காத்திருப்பதாக பயணிகள் புகார் தெரிவித்தனர். அத்துடன் கிளாம்பாக்கம் வரும் பேருந்துகளில் இருக்கைகள் ஏற்கனவே முன்பதிவு செய்யப்பட்டு இருப்பதால் பயணிகள் ஆத்திரம் அடைந்து பேருந்துகளை சிறைப்பிடித்தனர். இதனைத் தொடர்ந்து கூடுதல் பேருந்துகள் இயக்க நடவடிக்கை எடுப்பதாக பயணிகளிடம் போலீசார் மற்றும் அதிகாரிகள் உறுதியளித்தனர். எனினும் ஓட்டுநர் மற்றும் நடத்துனரிடம் பயணிகள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் அமர்ந்து பயணிகள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் பரபரப்புடன் காணப்பட்டது. மதுரை கோட்டத்தில் இருவழிப்பாதை அமைக்கும் பணிகள் நடைபெறவுள்ளதால் தாம்பரம் நாகர்கோவில் இடையிலான எக்ஸ்பிரஸ் ரயில்கள் பகுதி நேரமாக ரத்து செய்யப்படவுள்ளதாக தெற்கு ரயில்வே தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்ட திமுக எம்எல்ஏவின் மகன் மற்றும் மருமகள் ஆகியோரின் நீதிமன்ற காவலை வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை நீட்டித்து சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மருத்துவ படிப்புகளுக்கான நீட் நுழைவுத் தேர்வுக்கு இன்று முதல் ஆன்லைன் வழியாக விண்ணப்பிக்கலாம் என தேசிய தேர்வு முகமை அறிவித்துள்ளது. இன்று முதல் மார்ச் ஒன்பதாம் தேதி இரவு ஒன்பது மணி வரை விண்ணப்பிக்கலாம் என கூறப்பட்டுள்ளது. நீட் தேர்வானது மே ஐந்தாம் தேதி நடைபெறும் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக மீனவ சமூகங்களின் பாரம்பரிய மீன்பிடி உரிமைகளை பாதுகாக்க கூட்டு நடவடிக்கை குழுவை புதுப்பிக்க வேண்டும் என்று பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் மு க stalin கடிதம் எழுதியுள்ளார். சென்னை செம்மொழி பூங்காவில் மலர் கண்காட்சி இன்று தொடங்கி ஒரு வாரம் நடைபெறவுள்ளது. இந்த மலர் கண்காட்சியை அமைச்சர் உதயநிதி stalin இன்று காலை தொடங்கி வைத்தார். ஜம்மு காஷ்மீர் தொடர்பான மூன்று மசோதாக்கள் மாநிலங்களவையில் நேற்று நிறைவேற்றப்பட்டன. ஏற்கனவே அந்த மசோதாக்கள் மக்களவையில் நிறைவேற்றப்பட்ட நிலையில் தற்போது நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் அந்த மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. அரசமைப்பு சட்ட பழங்குடியினர் உத்தரவு மசோதா, ஜம்மு காஷ்மீர் உள்ளாட்சி அமைப்புகள் சட்ட திருத்த மசோதா, அரசமைப்பு சட்ட உத்தரவு மசோதா ஆகிய மூன்று மசோதாக்கள் அண்மையில் மக்களவையில் நிறைவேற்றப்பட்டன. மத சார்பற்ற நாடாக உள்ள இந்தியாவை மதம் சார்ந்த நாடாக மாற்ற சிலர் முயற்சிக்கின்றனர். அவர்களில் ஒரு சிலர் அரசியலமைப்பு சட்டப்படி முக்கிய பொறுப்புகளையும் வகித்து வருகின்றனர் என்று கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் குற்றம் சாட்டியுள்ளார். இந்தியா மீதான உலகின் நம்பிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. உலக அளவில் இந்தியாவின் செல்வாக்கு இல்லாத இடமே இல்லை என்று பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதத்துடன் குறிப்பிட்டுள்ளார். காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியின் போது நடைபெற்ற காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டிகளால் நாட்டுக்கு அவப்பெயர் ஏற்பட்டது. ஆனால் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையின் கீழ் ஏற்ற ஜி டுவெண்டி தலைமையால் நாட்டிற்கு உலகளாவிய மதிப்பு கிடைத்துள்ளது என்று நாடாளுமன்றத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் குறிப்பிட்டுள்ளார்.